இன்று மார்கழி இரண்டாம் நாள் ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து பாசுரம் இரண்டு. வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யும் மாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய். வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு. உலகத்துல வையத்துனா உலகத்தில் வாழ்பவர்களே, நாமும் நம் பாவைக்கு நமது பாவை நோம்பிற்கு செய்யும் கிரீசைகள் கேளீரோ, செய்ய வேண்டிய வேலைகள், கிரீசைகள்னா வேலைகளை, கேளீரோ கேளுங்கள். பாற்கடலில் பாற்கடலில் பையத்து என்ற பரமனடி பாடி, மெதுவாக உறவி உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த விஷ்ணுவின் பாதங்களை போற்றி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம், நெய் உண் உண்ண மாட்டோம் பால் அருந்த மாட்டோம், நாட்காலே நீராடி விடியற்காலையிலே நீராடி, மையிட்டு எழுதோம் கண்களுக்கு மை இடமாட்டோம், மலரிட்டு நாம் முடியோம் மலரிட்டு தலைக்கு பூ வச்சுக்க மாட்டோம், செய்யாதன செய்யோம் செய்யக்கூடிய கூடாதவை செய்ய மாட்டோம், தீக்குறளை சென்றோதும் யாரை பற்றியும் கோள் மூட்ட மாட்டோம், ஐயமும் பிச்சையும், ஐயமும் என்றால் தானம் செய்வது, பிச்சை என்றால் பிச்சை எடுப்பது, தானம் என்றால் நாம் விரும்பி கொடுப்பது, பிச்சை என்றால் மற்றவர் கேட்ப கேட்டால் அதற்காக அதற்கு கொடுப்பது. ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, முடிந்த ஆந்தனையும் என்றால் முடிந்த அளவு கை காட்டி கைகளால் செய்து, உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். உய்யுமாறு அப்படின்னா பிறவி துயர்லேருந்து எப்படி நம்மளை பாதுகாத்துக்கணும், அதுலேருந்து எப்படி தப்பிக்கணும், அதற்கான நெறிமுறைகளை அறிந்து உகந்தேலோர் எம்பாவை அந்த அந்த வேலைகளை விருப்பத்தோடு செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது பக்தியோடு இருந்து முக்தி பெறுங்கள் என்பதைத்தான் இதில் அவர் கூறியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.